அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. இப்போ வந்து லக்னம் எதுவானாலும் சரிங்க, லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலும், இல்லை லக்னத்திலிருந்து 7ஆம் இடத்தில் சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் திருமணம் நடக்காதுங்க. அப்படி திருமணம் நடக்கலைனாலும் குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. 5 7 9 சிறப்பு பார்வை, 7ஆம் பார்வைங்க. 5 7 9 பார்வைப்பட்டால் திருமணம் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்படி திருமணம் நடந்தாலும் குழந்தைகள் இருக்காதுங்க. இதுதான் சூட்சம விதி. மாடல் ஒன்று படம் போட்டிருக்கேங்க. எந்த லக்னமாக இருந்தாலுங்க, இந்த இப்போ பாருங்கள், மேசத்துக்கு வந்துங்க துலாம் வருங்க 7ஆம் இடமா. 1 2 3 4 5 6 7. அப்போ இந்த லக்கணமாக இருந்தால் இங்கே வருங்க, இந்த லக்கணமாக இருந்தால் இப்படியே மாறி போகுங்க, கட்டம் ஒவ்வொன்றும் மாறி போகுங்க. எந்த லக்கணமாக இருந்தாலும் 7ஆம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் உட்காரக்கூடாது, சனியும் செவ்வாயும் உட்காரக்கூடாது. இரண்டும் சேர்ந்து உட்காந்துருந்தாவே திருமணம் நடக்காதுங்க. குரு பார்த்தால் திருமணம் நடக்கும். அப்படி திருமணம் நடந்தாலும் குழந்தைகள் இருக்காது. இதுதான் சூட்சம விதி ஒன்றுங்க. 2, லக்கணத்துக்கு வந்துங்க லக்கணத்தை ஒன்றுன்னு எண்ணிக்குங்க. 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி இணைந்து சுக்கிரனும் கூட சேர்ந்தா இவர்கள் மூவரும் அசுபர்களுடன் சேர்ந்தா, அசுபர்களுடன் சேர்ந்துக்கணுங்க. 2 7 ப்ளஸ் அதிபதிங்க, 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி சுக்கிரன், இவர்கள் 3 பேரும் அசுபர்களுடன் சேர்ந்து, அசுபகிரகங்கள் நல்லா உங்களுக்கு தெரியும், சனி செவ்வாய் சூரியன் இதெல்லாம் அசுபகிரகங்கள். இதெல்லாம் சேர்ந்து 6 8 12 மறைய 6 8 12 போய் அங்கே போய் உக்காந்துடணுங்க. இந்த 3 பேரும் சேர்ந்து, 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி சுக்கிரன் 3 பேரும் சேர்ந்து 6 8 12 மறைஞ்சிட்டாலும் மறைய வேறு ஒரு சுபர் வீட்டில், சுபர் யாருங்க? குரு, வளர்பிறை சந்திரன், புதன், சுக்கி, இந்த மாதிரிங்க. இந்த சுபர்கள் வீட்டில் சுபகிரத்துடன் அசுபர் கூடியிருக்கும் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் இப்படி இருந்ததுனாங்க கணவன் பிரிந்து போவான், கணவன் பிரிந்து போவான். புரியுதுங்களா? 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி சுக்கிரன் 3 பேரும் அசுபர்களுடன் சேர்ந்து 6 8 12 மறைய வேறு ஒரு சுபர் வீட்டில் சுபகிரத்துடன் அசுபர் கூடி இருக்கும் ஒரு பெண்ணுடைய கணவன் பிரிந்து போவான் அல்லது இறந்து போவான். இதுக்கு பரிகாரம் திருக்கடையூரில் ஆயில் ஹோமம் செய்யணும். கொஞ்சம் ஆயிலை நீட்டிக்கலாம், அப்படி ஒரு நம்பிக்கையில் சொல்கிறோம். அடுத்தது மூன்றுங்க, சுக்கிரனும் சூரியனும் மூணில் நின்றாலும், லக்னம் 1ன்னு எடுத்துக்கிட்டு 1 2 3ஆம் இடத்துல சுக்கிரனும் சூரியனும் நின்னாலும் ஃபஸ்ட்டு பாயிண்ட் 1. 2, ஐந்தில் செவ்வாய், ஐந்தில் செவ்வாய், செவ்வாய் நிற்கும் இடத்திற்கு ஏழில் செவ்வாய் 1ன்னு எண்ணி அதுக்கு ஏழில் சந்திரன் நின்றாலும், ஐந்தில் செவ்வாய் நின்று செவ்வாய் 1ன்னு எண்ணி ஏழாம் இடத்தில் சந்திரன் நின்றாலும், 3 லக்கணத்தில் ராகு நின்றாலும் உடன்பிறப்பு இல்லை, உடன்பிறப்பு இல்லை. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் உடன்பிறப்பு தாய் மாமா இருக்க மாட்டாங்க. ரோகிணி நட்சத்திரத்துக்கு தாய் மாமா இருக்காதுங்க. அடுத்தது 4ஆம் இடம், ஆறாம் அதிபதி மூன்றில் நின்றாலும், ஆறாம் அதிபதி மூன்றில் நின்றாலும் சந்திரன் ராகு சேர்ந்தாலும், ஆறாம் உடைய அதிபதி மூன்றில் மூன்றாம் லக்கணத்துக்கு 1 எண்ணி மூன்றில் நின்றாலும் சந்திரன் ராகு சேர்ந்தாலும் எவ்விடத்தில் சூரியன் மூன்றாம் அதிபதி சேர்ந்து எட்டில் நின்றாலும் சனிக்கு ஏழில் செவ்வாய் ராகு நின்றாலும் வேறு சகோதரன் அவருக்கு இல்லை. தனியாக தனிக்கட்டை தான். இதை ஒரு தடவை நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் முக்கியமான ஜோதிட சூட்சம விதிகளுங்க. குரு பார்க்க கொஞ்சம் பலன்கள் கிட்டுங்க. நன்றி, சுபங்க.